தாத்தாவும் பேரனும் பை ராபர்ட் சி. ருவார்க். அத்தியாயம் 20. எண்ணிப் பார்க்க ஏற்ற மாதம். மார்ச். எண்ணிப் பார்க்க ஏற்ற இனிய மாதம். அப்பொழுது நாம் வேறெதுவும் செய்ய முடியாததுதான் காரணம் என நான் நினைக்கிறேன். வாழ்வின் இலையுதிர் காலத்தில்தான் நாம் கிழடாகிறோம் என்று எவரையும் சொல்ல அனுமதிக்காதே. மார்ச்சில் அது ஏற்படுகிறது என்று தாத்தா சொன்னார். நமது கொடிய எதிரிக்கு கூட நாம் அளிக்க விரும்பாத ஒரு நாளில் நாங்கள் உட்கார்ந்திருந்தோம். சும்மா இருந்தோம். நம் பற்களை உதிர வைக்கும் விதத்தில் காற்று வீசியது. நாம் வீட்டை விட்டு வெளியே வரும் ஒவ்வொரு சமயமும் நமது சருமத்தை அரித்தெடுப்பது போன்ற உணர்வு ஏற்பட்டது. ஒரு சில மலர்கள் தலை தூக்கின. உடனே யாருமே எதிர்பார்த்திராத புதிய உறைபனி வந்தது. புஷ்பங்கள் நம் தலைகளை சுருட்டி மடக்கி கொண்டன. வாத்துகள் வடக்கே பறந்து போக இன்னும் கொஞ்ச நாளாக வேண்டும். இப்ப எல்லாம் முடிந்திருந்தன. காடைகள் காலம் தீர்ந்தது. மீன்பிடிப்பு துவங்கவில்லை. அந்நாட்களில் டெலிவிஷன் கிடையாது. நான் எழுந்து வெளியில் மழை பெய்யும் போது திரியும் அமைதி இழந்த பூனை போல அங்கும் இங்கும் நடக்கலானேன். நான் நடப்பதை தாத்தா சற்றே கவனித்தார். பிறகு மீசைக்குள்ளாக கிளுகிளுத்து சிரித்தார். இருந்த இடத்தில் இருப்பதையே அவர் விரும்பினார். அவர் நடக்க ஆசைப்படவில்லை, எங்கும் போகவும் இல்லை. கலோமல் குணப்படுத்த முடியாத கோளாறு எதுவும் உனக்கு ஏற்படவில்லை என்று நான் நினைக்கிறேன். நீ ஒரு நிமிஷம் உட்காருவதனால் சிறு உபதேசம் ஒன்று உனக்கு சொல்வேன். அது இதுதான். ஒருவரும் இளமையை என்றுமே திரும்ப பெற்றதில்லை. எவராவது அப்படி அடைந்திருந்தால் அது பற்றி நான் கேள்விப்பட்டிருப்பேன். நானும் அதை வாங்கியிருப்பேன். ஆகவே ஒரு மனிதன் செய்ய வேண்டியது என்னவென்றால், வயது அதிகம் ஆக ஆக அவன் சிறிது நேரத்தை ஒதுக்கி கொண்டு முன்பு தான் செய்த, அநேகமாக இனி என்றுமே தான் செய்ய முடியாத காரியங்களை நினைத்து பார்க்க வேண்டும். நமது வலிமையை மீண்டும் பெறும் வழி அதுதான். உணர்வு அஜீரணம் ஏற்படாதவாறு தடுக்கும் இனிய முறையும் அதுவே. நீ செய்ததையெல்லாம் எண்ணி பார்த்து அலுத்து போனால் வருங்காலத்தில் நீ என்ன செய்ய விரும்புகிறாய் என்று எண்ணுவதில் உன் நேரத்தை செலவிடலாம். நீயே மெச்சும் விதத்தில் அண்மையில் ஏதாவது செய்ததுண்டோ என்று அவர் கேட்டார்.
ஆமையா, அநேக காரியங்கள் என்றேன். நல்லது பையா, அவற்றை நீ உன் மூளையில் புதுப்பித்து அச்செயல்களை செய்தபோது உனக்கு எப்படி இருந்தது என்று என்னிடம் சொல்லு. சிறு விஷயங்களில் வெகு அதிகம் உன் ஞாபகத்தில் இருக்காது என்று நான் பந்தயம் கூறுகிறேன். புகழ்ச்சிக்கு உரிய வேட்டை பொருள்களோடு நீ வீடு திரும்பினாயே, அன்று 4 வாத்துகளை எப்படி சுட்டாய் என்பதிலிருந்து தொடங்கு என்று தாத்தா கூறினார். நான் 4 வாத்துகளை சுட்டு புகழ்த்தக்க வேட்டைகளோடு வீடு திரும்பிய தினம் போன்று ஒரு தினம் என்றுமே இருந்ததில்லை. 9 குண்டுகளில் 15 காடைகளை சுட்டது எதிர்பாராத ஒரு நாளாகும். ஆனால் தற்செயலாக நிகழ்ச்சிகள் கணக்கில் சேரா. ஒவ்வொருவரும் பூரணத்துவத்தை ஒரு முறை எய்துகிறார்கள். அன்று நான் அதை அடைந்தேன். அது என் கைக்கு எட்டியுள்ளது என்றும் அறிந்தேன். ஆனால் அன்று நான் அதை நிர்ணயிக்க முயலவில்லை. அது எனக்கு கிட்டிவிட்டது என்று தானாகவே உணர்ந்தேன். அது இப்படி நிகழ்ந்தது. மாகாணத்தின் கீழ்கோடிக்கு ஹேட்டரஸ் பகுதிக்கு நான் சில நண்பர்களோடு போயிருந்தேன். கனடா வாத்துகளும் அது நேர்த்தியான பெரும் வருஷம். ஒருவரும் அவருடைய அதிகமாக சுடவில்லை. அதனால நேர்த்தியான என்கிறேன். வேட்டை நேரம் முடியும் வரை அவை அகன்ற நீர்ப்பரப்பின் மீது இருக்கும். பிறகு இரை தேடி சோள வயலுக்குள் பறந்து போகும். கடியாரம் வைத்துக்கொண்டு அவை செயல் புரிந்திருக்க வேண்டும். ஏனெனில் ஒழுங்கான சுடுதல் முடிந்ததும் அவை கூச்சல் போடுவதை நன்கு கேட்க முடியும். பிறகு அவை கோழி குஞ்சுகள் போல் சாதுவாக இரை உண்ண வரும். செய்வதற்கு அதிகமாக எதுவும் இல்லாததால் நான் பணயம் கூறிக்கொண்டிருந்தேன். அவற்றின் கால கணிப்பு குறி தவறுதலாக முடியும். அவ்வாத்துகளில் சில கொஞ்சம் முன்னதாகவே அந்த நீர்ப்பரப்பை விட்டு வெளியேறும். அப்படி அவை வரும்போது நான் தயாராக இருப்பேன் என்றுதான். ஆகவே சோள வயலில் உள்ள ஒரு கால்வாயில் நான் எனக்காக ஒரு கூண்டு அமைத்து 2 துப்பாக்கிகளுடன் காத்திருந்தேன். அவை இரண்டுமே 12 இனம் இரட்டை குழல் பெற்றவைதான். நான் வாத்துகள் ஒரு மணி நேரம் முன்னதாக வர தீர்மானித்தால் நான் துப்பாக்கி பற்றாது திகைக்க விரும்பவில்லை. இரண்டிலும் நிர் ஒரு குண்டுகளை கெட்டித்தேன். நிர் ஒரு குண்டுகள் ஒரு மானை சுடுவதற்கு போதிய அளவு பெரிதாக இருக்குமெனில் வாத்தை கொல்லவும் அது போதும் என்று எனக்கிருந்த இளமை உற்சாகத்தில் நான் எண்ணினேன். ஒவ்வொரு நாளும் நான் அங்கு போய் சோள வயலில் உள்ள எனது சிறு மறைவிடத்தில் காத்திருந்தேன். ஒவ்வொரு தினமும் வேட்டை நேரம் தீர்ந்த பிறகே வாத்துகள் வந்தன.
ஒவ்வொரு நாளும் நான் எழுந்து 2 துப்பாக்கிகளோடு திரும்பினேன். நான் ஏமாறாததன் காரணம் வெகு எளிது. வேட்டை பாதுகாவலருடன் எப்பொழுதாவது ஏதேனும் தொல்லை ஏற்படுமானால் அவர் வார்டன்கள் பக்கம் சேருவார் என்றும், நான் சிறையில் கிடந்து தவித்தால் அவர் கவலைப்பட மாட்டார் என்றும் தாத்தா சொல்லிவிட்டார். வேட்டை சட்டங்கள் காரியார்த்தமாகவே இயற்றப்பட்டுள்ளன. அவற்றை அனுஷ்டித்தால்தான் அடுத்த வருஷம் சுடுவதற்கும் கொஞ்சம் மிஞ்சம் என்று அவர் கூறினார். அன்று நான் குண்டுகளை மாற்றினேன். வாத்துகள் வராததனாலும் எனக்கு அலுப்பு ஏற்பட்டதாலும் நான் வெகு தூரத்திலிருந்து ஒரு காக்காவை சுட்டேன். முற்றிலும் கெட்டித்து 30 அங்குல இரட்டை குழல் துப்பாக்கியால் அதை சுட்டேன். சுமார் 60 கெஜ தூரத்தில் அது கல் போல கீழே விழுந்தது. மற்றொரு நாள் சில புறாக்களை சுட்டேன். ஏனெனில் அன்றும் வாத்துகள் உயரமாக வி வடிவில் சாப்பாட்டை பற்றி தீவிரம் இல்லாமலே குரல் கொடுத்தபடி பறந்தன. ஆனால் முடிவில் நான் பொறுமையின் மதிப்பை கற்றேன். சுடாது சும்மா அங்கேயே இருந்தேன். என்றாவது வாத்துகள் வரும். நான் காக்கைகளையும் புறாக்களையும் சுடாதிருந்தால் அவை அவசியம் வந்தே தீரும் என்று நான் கருதினேன். இலையுதிர் காலத்தில் பிற்பகுதி அது. சோள கொண்டைகள் உறைபனியால் பழுப்பேறி தோன்றின. சுருண்ட மஞ்சள் இலைகளில் புகையிலை விஷநீர் ரேகைகள் போல கறை படிந்திருந்தன. வெறித்தனமாக வளையும் தண்டுகளில் நன்கு விளையாத தானிய மணிகள் இன்னும் நிறையவே இருந்தன. அம்மணிகளின் உச்சியில் காய்ந்த கரும் பழுப்பு நிற மீசைகள் இருந்தன. உள்ளே இருக்கும் விதை தெரியும்படி உமிகள் பிரிந்திருந்தன. சோள வயலில் எவ்வளவு தனிமை உணர்வு ஏற்படுமோ அப்படி தனிமை நிலவியது. பழைய சோள வயலைப் போல் மக்கி பாழடைந்தது போல வேறெதுவும் இல்லை. ஆயினும் அங்கே இன்னும் உணவு நிறையவே உண்டு. அதை வாத்துகள் அறிந்திருந்தன. அதை தின்று தீர்க்கும் வரை அவை அங்கிருந்து போகாது. அதை காலி பண்ணும் வேலையை அவை இன்னும் சரியாக தொடங்கக்கூடவில்லை. இலையுதிர்கால பிற்பகுதி நாள் அதன் மட்டில் கூட அற்புதமான விஷயம்தான். ஏனென்றால் பன்றி கொல்லும் வேளையில் எங்கேயாவது எரிந்து கொண்டிருக்கும் தீயின் மரப்புகையில் சூரியன் இரத்த சிவப்பாக தோன்றும். பிற்பகல் இறுதியில் தரை சாம்பல் நிறமாகி குளிர்ச்சி அடைந்து கடுமை பெறுகிறது. 3:30 மணியிலிருந்து வீட்டிலுள்ள நெருப்பருகே போய் சேரும் வரை நம் கை விரல்கள் விறைத்திருக்க காண்கிறோம்.
தனித்த ஓசைகள் எல்லாம் சீக்கிரமாகவே கிளம்புகின்றன. சிதறிய காடைகள் மீண்டும் கூட்டமாக சேர ஒன்றை ஒன்று கூவி அழைக்க முயலும். எங்கோ வெகு தொலைவில் ஒரு பசு வருத்தமாக நம்பிக்கை இழந்த குரலில் கத்தும். காக்கை குரல் கூட கோபமாய் ஒலிப்பதற்கு பதிலாக சோகமாய் தொனிக்கிறது. அப்புறம் வாத்தின் இரைச்சல். அது வெகு பிதற்றல் அல்ல, நிஜமான ஆங்காரமும் அல்ல. அது வெறும் வாத்து ஒலியே ஆகும். ஏரியிலிருந்து அல்லது சதுப்பிலிருந்து முதிர்ந்த ஆண் வாத்து தன் குரலை உயர்த்தி தனது மந்தை எத்திசை செல்லும் என்பதை பற்றிய சரியான செய்திகளை ஒலிபரப்புகையில் அது வேறு எதையோ போலவும் தொனிப்பதில்லை. ஆகாயத்தில் செல்லும் வாத்தின் ஒலி சங்கீதம்தான். அந்த வாத்து கீழ் இறங்காது என நாம் அறியும்போது அதன் ஒலி சோக கீதமாகும். அது கீழே இறங்குவதற்காக பெரும் வட்டமிட்டு சிறகடிப்பை நிறுத்தி குளிர்ந்த தெளிவான ஆகாயத்தில் சிறகுகளை சரிவாக வைத்து உயரத்தை குறைத்து படிப்படியாக குறைந்து வரும் ஒழுங்கு முறையில் வழுக்கி தனது கால்களை தாழ்த்தி கனத்த ஓசையோடு வந்து அமரும் வரையில் அதன் கத்தல் அழகிய சங்கீதம்தான். வாத்து பற்றிய முக்கிய விஷயம், அது கூர்மையான பார்வை உடையது. அது கீழே இறங்குவதற்கு முன்னர் தனது பாம்பு கழுத்தை தணித்து தலையை கீழே நீட்டி நிலத்தை நன்கு பரிசோதிக்கும். அப்பொழுதுதான் நாம் கண்ணை கூட அசைக்கலாகாது. ஒரு வாத்து உற்று நோக்கும்போது நாம் அசையவே கூடாது. எனினும் ஒரு வகையில் அது முட்டாள்தான். நான் மிக பெரியவனான பிறகு லூசியானாவில் நீல வாத்துகளை சுட்டேன். மோசமான அழைப்பை கேட்டுக்கூட அவை வந்துவிடும். அவை சிறியவனாகவும் தாயை இழந்துமிருந்தால் அவசியம் வரும். ஒரு கம்பியில் செருகிய பத்திரிகை தாள் ஒன்றையும் அல்லது தரை மீது கிடக்கும் செத்த உறவினனையோ கண்டாலும் அவை வரும். ஆனால் என் ஞாபகத்தில் நிற்கும் அந்த ஒரு தினத்தில் வாத்துகள் சீக்கிரமாகவே நீரை விட்டு கிளம்பின. நான் எனது குறுகலான சிறிய பதுங்கும் இடத்தில் அசையாதிருந்தேன். கிளர்ச்சி அடையாமலும் தேவையான நேரத்துக்கு முந்தி சுடாமலும் இறங்கிக் கொண்டிருந்த மூன்று வட்டங்களையே நான் கவனித்தேன். தசையின் சிறு துணுக்கை கூட அசையவில்லை. இறங்குவதால் அபாயமில்லை என்று முதிர்ந்த 15 ராத்தல் கனமுள்ள வாத்து தீர்மானித்ததும் தன் கூட்டத்துக்கு ஒரு குரல் கொடுத்தது. எல்லாம் தனிந்து இறங்கின.
வரும்பொழுது இரண்டை நான் சுட்டேன். பிறகு ஒரு துப்பாக்கியை வைத்துவிட்டு இன்னொன்றை எடுத்தேன். போய்க் கொண்டிருந்த இரண்டையும் சுட்டேன். என் வாழ்வில் 4 வாத்துகள் எல்லாம் ஒரே சமயத்தில் விழுவது போல தோன்றுவதை நான் ஒருபோதும் கண்டதில்லை. சுடப்பட்ட விமானங்கள் போல அவை விழுந்தன. வெடிகுண்டு விழுவது போல தரையை தாக்கின. ஒன்றே ஒன்றுதான் கடைசியில் சுடப்பட்டது. காயம் பெற்றிருந்தது. நான் பற்றியிருந்த துப்பாக்கியில் புதிதாக ஒரு குண்டு போட்டு அதன் தலையில் அடித்தேன். உடனே அது உயிரை விட்டது. ஆகாயத்தில் பொங்கிய ஆத்திரம் குறிப்பிடத்தகுந்தது. கிழட்டு ஆண் வாத்து கீழ்நோக்கி நேராக விழுந்ததும் மற்ற 3 கும்பலிலிருந்து பிரிந்ததும் துரோகம் என்று திடமான குற்றச்சாட்டு எழுந்தது அங்கே. உயிர் தப்பியவை வெகு வெகு நேரத்தில் தெற்கை நோக்கி விரைந்தன. குறை கூறிக்கொண்டே பறந்து போயின. உணர்ச்சிகளை வர்ணிக்க ஆரம்பம் செய்யவும் முடியவில்லை என்னால். ஒரே சமயத்தில் 4 கனடா வாத்துக்கள் தரை மீது செத்து கிடக்கையில் எதை முதலில் எடுப்பது என்றே புரியாது. கிளர்ச்சி உற்ற கிழவி மாதிரி நான் ஒன்றிலிருந்து இன்னொன்றுக்கு ஓடினேன். வாத்துகளை நான் பார்த்து முறைப்படியே இப்பொழுதும் எடுப்பது என்று தீர்மானித்தேன். வரும்பொழுது சுட்ட இரண்டில் ஆரம்பித்து உயிரை போக்குவதற்காக நான் மறுபடியும் சுட நேர்ந்த வாத்தை கடைசியாக எடுத்தேன். எனக்கு ஒரு மேலங்கியில் 10 காடைகள் சேருவதே பெரிய நிகழ்ச்சிதான். 4 கனடா வாத்துக்கள் முதிர்ந்து கழுத்து வளையம் பெற்றவை 4 கிடைத்தது ஒரு விருந்து, ஒரு பாக்கியம். வண்டி நிறைய வெற்றி பொருள் கிட்டியது போல ஒரு சிறு பையன் 2 பெரிய துப்பாக்கிகளையும் 4 முதிர்ந்த வாத்துகளையும் எப்படி சுமந்து சென்றான் என என்னால் சொல்ல முடியாது. ஆனால் நான் சமாளித்தேன். அந்த சுமையை ஒரு கையால் பற்றி வீட்டுக்கு பறந்து போயிருக்கலாம் என்று நினைக்கிறேன். ஒரு வாத்தின் இறகுகளை பிடுங்க, அதிலும் விசேஷமாக உலர்ந்த இறகுகள் தலையணையில் திணிப்பதற்கு தேவைப்படும் என்றால் அதிக நேரமாகும். 4 வாத்துகளில் சேகரிக்க எவ்வளவோ நேரம் பிடிக்கும். ஆனால் ஏனோ நான் காலத்தை செலவிடுவது பற்றி கவலைப்படவே இல்லை. கிழட்டு தலைமை ஆண் வாத்து வெள்ளை தோலை விட கடினமாக இருந்தது. ஆயினும் நான் அதை மகிழ்வுடன் தின்றேன். துப்பாக்கிகள் புதிய கௌரவம் பெற்றுவிட்டதாக நான் நினைத்தேன். ஏனென்றால் ஒரே தடவையில் 4 கனடா வாத்துகளை சுட்ட எவரையும் நான் ஒருபோதும் சந்தித்ததில்லை. இனி என்றுமே நான் கனடா வாத்துகளை குறைவாக சுட விரும்பாத ஒரு மனிதனைப் போல் நானும் இருந்தேன். இதையே நான் தாத்தாவிடம் கூற முயன்றேன். நான் 4 யானைகளை சுட்டது போல் இருந்தது அது. அத்தகைய மாபெரும் நாள் என் வாழ்வில் என்றுமே எதிர்படவில்லை.
சிதறி ஓடிய தனி பறவைகளை நாம் வேட்டையாடினோமே ஒரு நாள். தாத்தா தன் கையை உயர்த்தி என் பக்கம் மெதுவாக நீட்டினார். வேண்டாம், இன்று இதற்கு அதிகமாக நினைவு கூற வேண்டாம். இல்லையேல் உன்னை ஒரு தொணத்தொணப்பன் என்று எல்லோரும் சொல்வார்கள். வாத்துகளை பற்றி போதுமான அளவு எண்ணிவிட்டாய். மார்ச் மாதத்தின் அடுத்த மழை நாளன்று நினைத்து பார்ப்பதற்காக நீ சிலவற்றை சேமிக்க வேண்டும். ஆயினும் எனக்கு ஒரு விஷயம் சொல்லு. அந்த நாளை பற்றி மிக தெளிவாக நினைவில் நிற்பது எது என்றார் தாத்தா. எண்ணும் முன்பே பதில் சொன்னேன் நான். அந்த நாள் அது முழுவதுமேதான். அதில் உள்ள சின்ன விஷயங்கள் எல்லாவற்றையும் விட பெரிதானது எதுவும் உண்மையாக அதில் இல்லை. சோள வயலில் கால்வாய் உள் உட்கார்ந்து அதை தொடங்கிய போதே அதிர்ஷ்டம் இருப்பதை நான் உணர்ந்தேன். வாத்துகள் வரக்கூடிய ஒரே ஒரு நாள் அது என்பதை ஒருவாறு அறிந்தேன். அதை அறிந்தேன் எனவும் நான் அறிந்தேன். அதுதான் ஒற்றை தனி பெரும் விஷயம். அதற்குரிய சரியான நாளாக அது அமையும் என நான் அறிந்தேன். நல்லது, ஒன்றை நினைவு வைத்துக்கொள். மீண்டும் நீ எண்ணி பார்க்க தொடங்குகையில் ஒரு நாளை மாண்புபடுத்தும் எல்லா விஷயங்களையும் விட பெரியது எதுவும் எந்த ஒரு நாளிலும் கிடையாது என்பதை ஞாபகப்படுத்திக்கொள். நீயும் என்னளவு பெரியவனானதும் இது உனக்கு குறிப்பிடத்தகுந்த சுகம் தரும். நான் என்ன சொல்ல விரும்புகிறேன் என்பதை நீ புரிந்து கொண்டாயா என்று தாத்தா எச்சரித்தார். ஆமாம் ஐயா, நிச்சயமா என்றேன். ஏனென்றால் இது என்னையும் மீறி மிகவும் ஆழ்ந்து போய்க் கொண்டிருந்தது. உண்மையில் நான் புரிந்து கொள்ளவே இல்லை. மேடையில் நின்று அகலவே நான் அளாவினேன். ஆனால் இன்று எனக்கு புரிகிறது. நான் வெகு சிரத்தையோடு ஒரு யுத்தம் பற்றி கூட எண்ணி பார்க்கிறேன். நாம் ஞாபகப்படுத்துகிற எந்த ஒரு நாளிலும் அன்றைய காலை உணவாக நாம் பெற்றதை விட பெரிய நிகழ்ச்சி ஒன்று கூட இல்லைதான்.